இந்த மசோதா குறித்து தற்போது மக்களவையில் பல்வேறு எதிர்க்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பாஜகவுடைய மூத்த தலைவர் திருமிகு தமிழிசை நம்முடன் இணைகிறார். மேடம் வணக்கம். இந்த மசோதாவுடைய முக்கியத்துவம் என்ன? ஏன் இப்போது இந்த மசோதாவை மத்திய அரசு கொண்டு வருகிறது?
இல்ல, இது வந்து உண்மையிலேயே எனக்கு அரசியல்வாதியாக, ஒரு தூய்மையான அரசியல்வாதிய மகளாக பிறந்து ஒரு அரசியல்வாதியாக இன்று சொல்கிறேன், இதே மாதிரி ஒரு சட்டம் இந்தியாவில இருக்கணும்ன்றது கனவு கண்டவரில் நானும் ஒருவன். ஏன்னா நேர்மையான அரசியல் என்பதை ஏதோ பிழைக்க தெரியாதவர்கள் என்பது போலவும், ஊழல் செய்தவர்கள் தான் பிழைக்க தெரிந்தவர்கள் போல என்பதும் ஒரு மாய தோற்றம் அரசியலில் படிந்து விட்டது. அது அதனாலதான் நேர்மையாளர்கள் அரசியலில் வெற்றி பெற முடியாமலும் போய்விடுகிறது. அதனால என்ன தூய்மையானவர்கள் தான் அரசியல். அரசியல் என்றால் நேர்மை, நேர்மை, தூய்மை. இதற்கு அடிவகை செய்யும் இந்த மசோதாவை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஏனென்றால் அரசியலில் பல நல்லவர்கள் வருவதற்கும் அரசியலை ஒரு வியாபாரமாக்காமல் இருப்பதற்கும் இது மிக மிக உதவிகரமாக இருக்கும் என்பது எனது கருத்து.
அண்மையில் டெல்லியுடைய ஒரு முன்னாள் அமைச்சர் சத்யபால் மாலிக் மீது வழக்கு பதிவு செஞ்சது சிபிஐ. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் எந்த விதமான குற்றமும் அவர் மீது இல்லை, அவர் சட்ட நடைமுறை பின்பற்றி தான் எல்லா முடிவுகளையும் எடுத்திருக்கார் அப்படின்னு அவருக்கு ஒரு கிளீன் சீட் கொடுத்தாங்க. ஒருவேளை இந்த சட்டம் இப்போ அமலில் இருந்திருந்தா அவர் அப்பவே பதவி இழப்பு பண்ணியிருப்பார். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு குற்றம் எதுவும் இல்லைன்னு சிபிஐ சொன்னாலும் கூட அவருக்கு ஏற்பட்ட இழப்பு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தவறாதான் அது பார்க்கப்படும்.
இல்ல, ஒரு விதிவிலக்குகளை வைத்துக் கொண்டு விதிமுறைகளை நாம் குறை சொல்லக்கூடாது. எத்தனையோ ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளவர்கள் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பத்தி நம்ம என்ன சொல்றது? ஏதோ ஒரு இடத்துல நடந்தது. அதான் விதிவிலக்குகள் என்னைக்குமே விதிமுறைகளா ஆக முடியாது. அதற்கு என்று ஒரு சட்டம் வைப்பாங்க. ஒருவேளை நிரூபிக்கப்பட்டால் அதற்கு என்று ஒரு சட்டத்தில் இடம் இருக்கும். ஒரு சட்டம் தாக்கல் பட்டு படும் பொழுது ஒட்டுமொத்தமாக இப்படிதான் இருக்கும் நம்ம சொல்ல முடியாது. அதற்கு என்று ஏன்னா நம்ம பேசுறதுக்கு இருக்கிற நமக்கு இருக்கிற ஒரு ஆஹ் ஆற்றல் அவங்களுக்கும் இருக்கும் இல்லையா? இத மாதிரி வந்துட்டா எனக்கு எல்லாவற்றையும் அலை அலசி ஆராய்ந்துதான் ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க. ஆனா ஒட்டுமொத்தமாக ஊழல் ஆஹ் நாம் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதை இந்த சட்டம் சொல்கிறது என்ற வகையில் எனக்கு மகிழ்ச்சி.
இப்போது இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்கள் பலர் மீது இந்த மாதிரியான வழக்குகள், பிணையில் வர முடியாத நிறைய வழக்குகள் குற்றச்சாட்டா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர்களுக்கும் இது பொருந்துமா?
நிச்சயமா சட்டம் என்பது எல்லாருக்கும் தான். இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சல் பாரதிய ஜனதா கட்சி அரசிற்கு இருக்கிறது என்பதை நான் மனதார பாராட்டுகிறேன், நன்றி உணர்வும் அந்த கட்சியில் இருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை, ஊழல் குற்றச்சாட்டை பொறுத்து கொள்ள முடியாது என்று சொல்வதற்கும் ஒரு துணிச்சல் வேண்டும். அது யாரா இருந்தாலும் இதற்கு எதிர்த்து சொல்ல முடியாது. அந்த வகையில் யாராக இருந்தாலும், பாஜக இருந்தா இல்லைன்னு அவங்க சொல்லலையே, யாராக இருந்தாலும், எந்த அமைச்சராக இருந்தாலும், எந்த முதலமைச்சராக இருந்தாலும் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்பது அரசியல் தூய்மை பெறுவதற்கு மிக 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 அவசியமாக இருக்கும் இந்த சட்டம்.
இந்த சட்டம் ஒருவேளை அமலுக்கு வந்தால் முப்பது நாட்கள் சிறையில் இருக்கக்கூடிய ஒருவர் ஆட்டோமேட்டிக்காக பதவி இழக்க நேருவார். அப்படி நடந்தால் மீண்டும் பை எலெக்ஷன் நடக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு இது சிக்கலா அமையாதா?
இல்ல, அதுக்கு அது தூய்மைப்படுத்தப்படணும்ல. இது இப்ப செய்ய செய்யவே கூடாதுன்னு முத முறையிலே கிள்ளிட்டா அப்புறம் யார் செய்வா? அதுதானே முத நமக்கு இது வந்து இது வந்து நான் செஞ்சு என்ன நீக்கிட்டா ஒரு தேர்தல் வருதான்னு பாக்குறதுக்கு இந்த சட்டம் கிடையாது. ஆரம்பத்திலேயே தூய்மையை இப்படி செஞ்சா நம்ம செய்ய முடியாது. அந்த
உங்களுடைய விரிவான
அரசியல்வாதிகள் தான் நம்ம அரசியலில் இருக்க முடியும் என்பதை முதலிலேயே இது வலியுறுத்துகிறது அல்லவா?
உங்களுடைய விரிவான கருத்துக்களுக்கு மிக்க நன்றி மேடம். குற்றம் நிரூபிக்கப்படும் வரை யாரும் குற்றவாளிகள் அல்ல என்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பி மணிஷ் திவாரி தெரிவித்திருக்கிறார். பல்வேறு எதிர்க்கட்சிகள் இந்த மசோதாவுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தற்போது இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி இரண்டு ஆண்டுகளோ அல்லதுக்கு மேலாக தண்டனை பெறுபவர்கள் மட்டும்தான் பதவி இழப்பு நடவடிக்கைக்கு உள்ளாவார்கள். அண்மையில் தமிழ்நாட்டிலிருந்து செந்தில் பாலாஜி இதே போன்று அமலாக்கத்துறை வழக்கில் லஞ்ச பிரிவில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த நிலையிலும் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து அந்த பதவியை விட்டு விலகினார். ஆனால் அவர் பல நாட்கள் சிறை, ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகளாக அவர் சிறையில் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த சட்டம் தற்போது அமலில் இருந்தால் அவருடைய பதவி என்பது முப்பத்தி ஒன்றாம் நாளிலேயே பதவி இழக்கக்கூடிய நடவடிக்கை ஏற்பட்டிருக்கும். டெல்லி முதலமைச்சர் ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் இதே போன்ற லஞ்ச லஞ்ச புகாரில் கைது செய்யப்பட்டு மதுபான ஊழல் வழக்கில் அவர் லஞ்ச புகாரில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தால் தற்போது வரைக்கும் அவர் மீதான தண்டனை என்பது அவருடைய குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் இந்த நிலையில் இந்த சட்டம் அமலில் வந்திருந்தால், ஏற்கனவே அமல்படுத்தப்பட்டிருந்தால் முப்பத்தி ஒன்றாவது நாளில் அவருடைய பதவி இழப்பு என்பது தானாகவே நடந்திருக்கும். பல வழக்குகள் கடந்த காலங்களில் இது மாதிரியான குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு பல ஆண்டுகள் சிறையில் இருப்பவர்கள் பின்னாட்களில் அந்த தண்டனை நிரூபிக்கப்படாமல் மீண்டும் அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த தற்போது அமல்படுத்தப்பட இருக்கக்கூடிய கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த மசோதா என்பது சட்டமாக நிறைவேறக்கூடிய பட்சத்தில் முப்பத்தி ஒன்றாவது நாளில் அவர்களுடைய பதவி, அமைச்சர் பதவியோ முதலமைச்சர் பதவியோ தானாகவே தகுதி இழப்பு நடவடிக்கைக்கு உள்ளாவார்கள். நீதிமன்றத்துடைய தண்டனை கிடைப்பதற்கு முன்னதாகவே முப்பத்தி ஒன்றாவது நாள் அவரை குற்றவாளி என்று கருதி தானாகவே அவருடைய பதவி இழப்பு என்பது ஏற்படும். இது அரசியல் அமைப்பு சட்டத்தில் பல்வேறு சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதற்கும் இந்த மசோதா என்பது வழிவகை செய்திருக்கிறது. விவரங்களை நீரார் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த வழக்கறிஞர் திரு இளங்கோவன். இளங்கோவன் சார் வணக்கம். இந்த மசோதா எந்த அளவுக்கு கான்ஸ்டிடியூஷனலா ஏற்புடையதா இருக்கு? சட்டம் ஒருத்தர் குற்றவாளி என்று நிரூபித்த பிறகுதான் அவருக்கு தகுதி இழப்போ பதவி இழப்போ என்பது ஏற்படும். ஜெயிலில் இருந்தாலே முப்பத்தி ஒன்றாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய இப்போ டிஸ்குவாலிஃபிகேஷன் பொருந்தும் அப்படின்றது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சம்? சட்டம் என்ன சொல்லுது?
ஏற்றுக்கொள்ள கூடியதா இல்லையா என்பதை பாராளுமன்றம் தான் சொல்லணும். புதியதாக சட்டம் இயற்றுகிறார்கள். அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுவரைக்கும் அந்த காலையிலிருந்து இந்த செய்தியை கவனிக்கும் போது ஏற்புடையதாக இருக்க வாய்ப்பில்லை என்றுதான் நான் கருதுறேன். ஏன்னா நம்முடைய சட்டம் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை அப்படியே தண்டிப்பதற்கு வழிவகை செய்யவில்லை. ஒரு விசாரித்து அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட பிறகுதான், இப்போ நீங்க ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல கூட மற்ற வழக்குகளில் இரண்டு ஆண்டுகள் தண்டனை இருந்தால் மட்டுமே பதவி இழப்பு என்பது இருக்கிறது. எனவே இது அரசமைப்பு சட்டத்தை ஒட்டியும் இருக்கக்கூடிய சட்டங்களை வைத்தும் இது ஏற்புடையதா என்றால் ஏற்புடையதாக இருக்க வாய்ப்பில்லை. இதற்கான விவாதத்தை நம்ம மக்களவையில நமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி எடுத்துரைக்கிறாங்க என்று பார்க்கணும்.
சரி, உங்களுடைய விரிவான கருத்துக்களுக்கு மிக நன்றி திரு இளங்கோவன்.